Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Update channel exclusive legal education கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். நீங்கள் உடனுக்குடன் நம்ம அப்டேட் பண்ணுற சட்டங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஆஹ் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வியூவர்ஸ் வந்து சோஷியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அ- அதன் மூலமாக வந்து மக்கள் வந்து சட்டம் தெரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு கருத்து. அஹ் சட்டம் வந்து அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுனாலே நம்ம எக்ஸ்க்ளூசிவாக இந்த வேல்யூ அப்டேட் சேனலை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. இன்றைக்கி பார்க்க போகிற சட்டம், அதாவது பிரிவு வந்து, அதாவது CPC, அதாவது சிவில் ப்ரொசீஜர் கோட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிவில் ப்ரொசீஜர் கோடில் தான் சிவில் வழக்குகளோட ப்ரொசீஜர் எப்படி கோர்ட்டில் வந்து சிவில் வழக்கு நடத்தணும், எப்படி தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிற எல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Order twenty six rule nine அப்படிங்கிற ஒரு அஹ், சரத்தை வந்து பார்க்க போகிறோம். இது எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னா, கமிஷன் ஃபார் லோக்கல் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது. இது வந்து எதற்காக பயன்படுத்தப்படும் வழக்கறிஞர்களால் நீதிமன்றத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு சிவில் வழக்கு இருக்கும் பொழுது அது சொத்து சம்பந்தமான ஒரு சிவில் வழக்காக இருக்கிறது. சொத்தில் வந்து யாருடைய சொத்து, சொத்து எந்த நிலையில் இருக்கிறது அப்படின்னு கோர்ட்டு தெரியப்படுத்த வேண்டும் அப்படிங்கும் பொழுது, வழக்கு தாக்கல் பண்ணுறவர்களோ இல்லை எதிராளியோ யாருனாலும் சரி, இந்த Order twenty six rule nine of the C P C civil procedure கோடை வந்து பயன்படுத்தி மனு வந்து தாக்கல் செய்யலாம். அதாவது ஒரு கமிஷனரை அப்பாயிண்ட் பண்ணுங்க, ஒரு இடத்தை வந்து பாதுகாக்க வேண்டும், இந்த இடம் என்ன சூழ்நிலையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு இன்வ இன்வெஸ்டிகேஷன் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து தாக்கல் பண்ணுவாங்க Order twenty six rule nine சிபிசியில். இந்த கமிஷன் வந்து யாரை கமிஷனராக வந்து யாரை போடுவாங்க அப்படின்னா, ஒரு வழக்கறிஞரை வந்து அஹ், நீதிமன்றம் நியமிக்கும். அதுதான் வந்து Advocate Commissioner. இவர் வந்து அஹ், நீதிமன்றத்தின் ஆணை வாரண்ட் கொடுப்பாங்க. அதை எடுத்து கொண்டு போய் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த வாரண்டில் ஒன்று நிலத்தை அளக்க சொன்னால் நிலத்தை அளந்து சரி பார்ப்பார். இல்லை நிலம் என்ன நிலைமையில் இருக்கிறது, அது யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இல்லை நிலத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா என்ன வந்து Order twenty six rule nine சிபிசியில் மனு அளிக்கப்பட்டிருக்கோ, என்ன வந்து ப்ரேயர் வந்து கேட்டிருக்காங்களோ அந்த ப்ரேயரை வந்து அஹ், ச- இது பண்ணணும், அதாவது கம்ப்ளை பண்ணணும்னு சொல்லி உத்தரவு போட்டால் வாரண்ட் பிறப்பிப்பாங்க. அதை Advocate Commissioner வந்து நேரில் சென்று கள ஆய்வு செய்வார் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம். இந்த ப்ரொவிசோவோ என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். Order twenty six rule nine of the civil procedure code அப்படிங்கிறது வந்து எம்பவர்ஸ், அதாவது பவர் கொடுக்குது, empowers the court to issue And Commission for Local Investigation when it consider such investigation necessary for the purpose of. எதுக்காக அப்படின்னா இந்த கமிஷன் வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து முக்கியமாக இந்த வழக்கில் தேவைப்படுகிறது என்று நீதிமன்றம் கருதினால் அது வந்து elucidating any matter in dispute அப்படிங்கிறது or ascertaining the market value of the ப்ராப்பர்ட்டியாக இருக்கணும் அப்படின்னா or determining the amount of mesne profit, damages or annual net profits. இதுக்கெல்லாம் வந்து இது ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறோம். இதுக்கெல்லாம் Order twenty six rule nine of the சிபிசியில் Advocate கமிஷனரை வந்து நீதிமன்றம் வந்து அஹ், நியமிப்பார்கள். ஆப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது பர்பஸ் என்னன்னு பார்க்கும்போது, the main object is to en enable the court to obtain a proper and clear evidence regarding a physical facts which cannot be conveniently brought before the court through oral or documentary evidence alone. Undertaking the factual situation at the spot. அப்புறம் பார்த்தீங்கன்னா clarifying a boundary or possession dispute. அடுத்து பார்த்தீங்கன்னா assessing a property condition or valuation. இதுதான் வந்து இதனுடைய நோக்கம். வென் வந்து எப்போ when court appoints the Advocate Commissioner பார்க்கும்பொழுது, court may appoint a commissioner when அப்படின்னு பார்க்கும்பொழுது, physical inspection is necessary அப்படிங்கிற பொழுது, facts are best understood at the location itself அப்படிங்கும் பொழுது, evidence is technical or requires a measurement verification அப்படிங்கும் பொழுது வந்து கோர்ட் வந்து Advocate Commissioner அவங்கள வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. Advocate கமிஷனருங்கிறவர் ஒரு வழக்கறிஞராக இருக்கலாம். ரோல் ஆஃப் கமிஷனர் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, visit the spot and conduct investigation, அது ஒன்று. மேக்ஸ் அ மெஷர்மெண்ட் அப்சர்வேஷன்ஸ், அது ஒரு ரெண்டாவதாக ஒன்று. அப்புறம் ரெக்கார்ட்ஸ் அ ஃபைண்டிங்ஸ். அடுத்து submits a report before the court. The commissioner does not decide a rights, only reports the facts. அவர் வந்து ரிப்போர்ட் மட்டும் தான் கொடுப்பார ஒழிய அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைட்ஸை வந்து முடிவு பண்ண மாட்டார். அந்த வழக்கினுடைய முடிவை வந்து சொல்ல மாட்டார். அவர் ஒரு அவர் என்ன இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காரு, என்ன அளந்திருக்காரு, அந்த நிலைமை என்ன இருக்கிறது, சொத்தினுடைய நிலைமை என்ன இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை மட்டும் கணம் நீதிபதி அவர்கள் முன்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாக்கல் பண்ணுவார். அதை வந்து ஒரு எவிடன்ஸாக வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அந்த எவிடன்ஸை வச்சு வழக்கு நடக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா கோர்ட்டுக்கு என்ன நிலைமைன்னு தெரியறதுக்காக வந்து இந்த நடைமுறை வந்து கோர்ட்டில் இருக்குது. எவிடென்ட்ரி வேல்யூ, இதோட எவன் எவிடென்ட்ரி வேல்யூ பார்த்தீங்கன்னா the commissioner report is evidence but not conclusive அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிஸ் மே ஃபைல் அப்ஜெக்ஷன். யார் வந்து இது வந்து நீதிமன்றம் யா அதாவது petition order twenty six rule நைனில் பெட்டிஷன் போடுறவங்க வந்து அவங்களுக்கு நீதிமன்றத்துக்கு பதிலாக இது வந்து கோர்ட் அப்பாயின்ட் பண்ணி அவங்க வந்து போய் பார்ப்பாங்க. Advocate Commissioner ரிப்போர்ட் ஃபைல் பண்ணால் அது எதிரியாக இருக்கிறவர் வந்து அப்ஜெக்ஷன் ஃபைல் பண்ணலாம். அதான் பார்ட்டிஸ் மே ஃபைல் அப்ஜெக்ஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா எவிடென்ட்ரி வேல்யூல court may accept, reject or seek further enquiry. அந்த அப்ஜெக்ஷன் வந்ததுன்னா ஒன்று கோர்ட் அக்செப்ட் பண்ணலாம், ரிஜெக்ட் பண்ணலாம். அப்படி அக்செப்ட் பண்ணாங்க அப்படின்னா சீக் ஃபர்தர் என்கொயரி அப்படிங்கிறதும் உண்டு. இதோட கன்க்ளூசிவ் வந்து என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது Order twenty six rule nine C P C is a practical tool அப்படிங்கிறது that assist the court in discovering truth through onsite investigation அப்படிங்கிறதும் ensuring a fair and accurate adjudication அப்படிங்கிறதுக்காக தான் இந்த Order twenty six rule nine of the Civil Procedure Code, அதாவது CPC வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். இது வந்து நம்ம முதல் சொன்ன மாதிரி தான் இந்த ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக நீதிமன்றத்துக்கு காட்டுவதற்கு இந்த ஆர்டரில் இந்த ரூலில் வந்து ஆர்டர் டுவெண்ட்டி சிக்ஸ் ரூல் நைனில் வந்து மனு தாக்கல் பண்ணுவாங்க. மனு தாக்கல் பண்ணி அவங்க வந்து என்ன நீதிமன்றத்தில் வேண்டுகிறார்களோ அதை அந்த வந்து அலோவ் பண்ணி வாரண்ட் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. கமிஷனர் அப்பாயின்மெண்ட் பெரும்பாலும் அட்வொகேட்டை அப்பாயின்ட் பண்ணுவாங்க. அட்வொகேட் கமிஷனராக இருப்பார். அவர்கள் நேரில் சென்று அந்த அட்வொகேட் வந்து நேரில் சென்று அந்த மனுவில் என்ன கேட்கப்பட்டிருக்கிறதோ, வாரண்டில் என்ன அலோவ் பண்ணப்பட்டிருக்கிறதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி பண்ணுவாங்க. அதாவது நிலத்தை அளக்க வேண்டும் அப்படின்னா அளந்து பார்ப்பாங்க. அல்லது டாக்குமெண்ட்டை வந்து அசர்டைன் பண்ணணும் அப்படின்னா பார்த்து அந்த நிலம் என்ன சூழ்நிலையில் இருக்கிறது அப்படின்னு பார்ப்பாங்க. இல்லை அப்படின்னா என்ன கேட்கப்பட்டிருக்கிறதோ அதை வந்து அந்த Advocate Commissioner வாரண்ட்டை வைத்து அதில் கூறப்பட்டுவதை வைத்து வந்து அதை வந்து நிறைவேற்றி அந்த ரிப்போர்ட்டை எடுத்துக்கொண்டு போய் அதை வந்து அதுக்கு பின்பாடு நீதிமன்றத்தில் வந்து சமர்ப்பிப்பாங்க. இது வந்து ஒன்லி the எவிடென்ட்ரிக்காக வந்து கொடுக்கப்படுகிறது. இது வந்து ஒரு முடிவாக வந்து இருக்காது. இதை வந்து ஆனால் கண்டிப்பாக வந்து கோர்ட் வந்து முக்கியமான ஒரு எவிடன்ஸாக வந்து பயன்படுத்தும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். இந்த ஆர்டர் டுவெண்ட்டி சிக்ஸ் ரூல் நைன்னால வந்து வழக்கில் பெரிய திருப்பங்கள் ஏற்படும். அதை வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு Advocate Commissioner நீதிமன்றத்தால் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டு அவரை வந்து நேரில் சென்று அதை வந்து என்ன நடக்கிறது அப்படிங்கிறது உண்மையை வந்து அவர் வந்து தாக்கல் பண்ணும் பொழுது அது ஒரு வழக்கிற்கு பெரும் பலனாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். Advocate Commissioner appointment of the Advocate Commissioner through order twenty six rule nine of the C P C நம்ம பார்த்துருக்கோம். நம்மளுடைய சேனல் Value Updates எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம போடுற கண்டென்ட் அதாவது அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு ரீச் ஆகும். நீங்கள் நம்ம போடுற சட்டத்தை வந்து தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ், நீங்கள் வந்து நம்ம சோசியல் மீடியாவில் நம்மளுடைய சேனலில் வர பார்க்குற லாஸ் அதாவது கண்டென்ட் அப்டேட்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக சட்டம் தெரிந்து கொள்வார்கள். ஃபுல் கண்டென்ட்டை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. சட்டம் வந்து அப்போ தான் நல்லா புரியும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.